ஐயப்பன்தாங்கல், மவுலிவாக்கம், கோவூர் பகுதிகளில் மக்களை சந்தித்து நேரடியாக கள ஆய்வு செய்த பாஜக தேசிய செயலாளர் வேலூர்.இப்ராஹிம். சென்னை ஐயப்பன்தாங்கல், மவுலிவாக்கம், கோவூர் ஊராட்சிகளில் பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலூர்.இப்ராஹிம், ஐயப்பன்தாங்கல் மண்டல் பாஜக தலைவர் வழக்கறிஞர் சதீஷ், பொதுச் செயலாளர் இசக்கிதுரை, சிறுபான்மை அணி தலைவர் திலாவர், கொளப்பாக்கம் மண்டல் தலைவர் வடிவேல், மண்டல் நிர்வாகி விக்ரமராஜா உட்பட பாஜக நிர்வாகிகளுடன் சேர்ந்து மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். ஐயப்பன்தாங்கல் புஷ்பா நகர், வேணுகோபாலபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐயப்பன்தாங்கல் மண்டல் பாஜக செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ் ஏற்பாட்டில் மக்களை சந்தித்த வேலூர்.இப்ராஹிம் அவர்களிடம் அந்த பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் மழைநீர் கால்வாய் நிரம்பி வெளியே செல்ல முடியாத நிலை உள்ளது. தங்கள் பகுதி மிகவும் பள்ளமாக இருப்பதால் மழைநீர் வெளியே செல்ல முடியவில்லை. மேலும் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து மழைக்காலங்களில் வீடுகளில் கழிவுநீர் புகுந்து விடுகிறது. மேலும் கொசுக்கள், பாம்புகள், விஷப்பூச்சிகள் அதிகமாக உள்ளது. குப்பைகள் சரியாக அள்ளாமல் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக புகார் தெரிவித்தனர். இது பற்றி ஊராட்சி நிர்வாகத்திடமும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடமும் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தனர். இது பற்றி மக்களிடம் பேசிய வேலூர்.இப்ராஹிம், உங்களது குறைகளை மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி நிர்வாகம், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடமும் எடுத்து சொல்லி 15 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்வோம். இல்லையென்றால் உங்களுடன் இணைந்து உங்களது நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும் வரை உண்ணாவிரதம் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மவுலிவாக்கம் ஊராட்சி ராஜகோபாலபுரம் 2வது தெரு, 3வது தெரு பகுதிகளில் ஐயப்பன்தாங்கல் மண்டல் பாஜக பொதுச் செயலாளர் இசக்கிதுரை ஏற்பாட்டில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். இது பற்றி அங்குள்ள மக்கள் கூறுகையில், மழைக்காலங்களில் 3வது தெரு முழுவதும் மழை வெள்ள நீர் தேங்கி வெளியே செல்ல வழியில்லாததால் வீட்டுக்குள் புகுந்து விடுகிறது. இந்த பகுதியில் சாலைகள் அனைத்தும் போடப்பட்டு விட்டது. ஆனால் 3வது தெரு சாலை மட்டும் இன்னும் போடவில்லை. ராஜகோபாலபுரத்திலிருந்து கெருகம்பாக்கம் பூமாதேவி நகருக்கு செல்ல மழைநீர் கால்வாய்க்கு மேலே சிறு மேம்பாலம் அமைந்திருந்தது. அதில் பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள் அனைவரும் சென்று வந்தனர். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மேம்பாலம் உடைக்கப்பட்டு விட்டது. தற்போது அந்த மேம்பாலம் உடைக்கப்பட்டதால் இந்த பகுதி மக்கள் கெருகம்பாக்கம் பகுதிக்கு செல்ல முடியாத நிலை உள்ளது. உடனடியாக மழைநீர் கால்வாய் மேலே இருந்த மேம்பாலத்தை மீண்டும் அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதைத் தொடர்ந்து கோவூர் பகுதிக்கு ஐயப்பன்தாங்கல் மண்டல் பாஜக சிறுபான்மை அணி தலைவர் திலாவர் ஏற்பாட்டில் பாஜக நிர்வாகிகளுடன் மக்களை சந்திக்க சென்ற வேலூர்.இப்ராஹிம் கோவூர் தைலந்தோப்பு அருகே உள்ள மகாத்மா காந்தி தெரு, அதன் அருகே உள்ள மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். மகாத்மா காந்தி தெருவில் வசிக்கும் மக்கள் கூறுகையில், கோவூர் தைலந்தோப்பு பகுதியில் பலர் குப்பைகளை கொட்டி சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தி வருவதாகவும், இது மட்டும் இல்லாமல் ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகளின் இறைச்சி கழிவுகள் இறந்த கால்நடைகள் கொட்டப்படுவதால் பயங்கர துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது என புகார் தெரிவித்தனர். மேலும் பட்டூர் பகுதி அருகில் உள்ள மக்களை சந்திக்க சென்ற பாஜக தேசிய செயலாளர் வேலூர்.இப்ராஹிம் அவர்களை பட்டூர் பகுதியில் உள்ள சில முஸ்லிம் அமைப்புகள் உள்ளே வரக்கூடாது என்று தடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் வேலூர்.இப்ராஹிம் அவர்களை மேற்கொண்டு பட்டூர் பகுதி அருகில் உள்ள மக்களை சந்திக்க கூடாது என்று அறிவுறுத்தி அங்கிருந்து இப்ராஹிம் அவர்களை பாதுகாப்பாக காரில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.
இந்த தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. இந்த சைடு பூரா அப்படிதான் வருது. வீட்டுக்குள்ள இவ்வளவு தண்ணி வருது. இந்த குப்பையோட பாம்பு வேற வருது. நேற்று கூட ஒரு பாம்பு வந்து, பாம்பு நிறைய இருக்கு.
பாம்பு வருது, கிளி வருது. ஆமா, அந்த கொசுல சேர்ந்து எல்லாம்
அது அமைச்சருக்கு முக்கியம் இல்லைன்றாரு. அமைச்சர் திமுக உள்ளவர் என்ன சொல்றாருன்னா, உங்க வீட்டுக்குள்ள பாம்பு வந்தா எங்களுக்கு என்ன, உங்களை பாம்பு கடிச்சா என்ன, உங்களுக்கு டெங்கு வந்தா என்ன, நீங்க
அப்ப பாம்பு வந்து அவங்கவுங்க பாத்துச்சா பரவாயில்ல இல்லையா? அதானே
தண்ணி
செத்தா என்ன,
அவங்க பாட்டு. ஆனா
அப்படியே நிக்குது சார்,
அது முக்கியம்
அரசு அவ்வளவுதான்.
போகவே இல்லை.
இல்லைன்னு அமைச்சரே சொல்றாருன்னா, அந்த மாதிரியான திமுக அமைச்சருக்கு பின்னால மக்கள் போறாங்களே, அதுதானே கொடுமையா இருக்கு. சரி, நான் என்ன கேக்குறேம்மா, இப்போ வீட்டுக்கு முன்னால இவ்வளவு கழிவு நீர் தேங்கி இருக்கு, அது இல்லாம இவ்வளவு குப்பைகள் கிடக்குது. நீங்க சொல்ற மாதிரி எல்லா வழிகள்லயும் நாங்க பாக்குறோம், எந்த பக்கமுமே தண்ணீர் போகாம மழை நீர் தேங்குற ஒரு பகுதியை இதை ஆக்கிட்டாங்க. இதை மீட்கணும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி உங்களோட சேர்ந்து நாங்க களத்துல நிக்கிறோம். இந்த திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஐயா நீங்க மன்றாடுனீங்கன்னா எட்டி உதைச்சிருவாங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுன்னு சொல்லி நாம எதிர்த்து நின்று போராடினாதான் கிடைக்கும். இங்க அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கு. அதனால இந்த அமைச்சர் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா இந்த பஞ்சாயத்து தலைவர் மீண்டும் இப்ப நாங்க போயும் அவர் வந்து நாங்க இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு கண்டுகொள்ளாம இருந்தா உங்களுக்காக இதே பகுதியில நாங்க சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு இருக்க தயாரா இருக்கிறோம். நீங்க தயாரா?
தயார் தான்,
நீங்க எல்லாரும் வருவீங்களா?
அவ்வளவுதான் எங்களுக்கு என்ன நல்லா யார் வந்தாலும் செஞ்சு விட்டா சரி,
நல்லா வருவோம்.
நான் கேக்குறது
தண்ணி நின்னுட்டு.
நீங்க அந்த நேரத்துக்கு நீங்க
என்னம்மா, நான் சொல்றது புரியுதா?
சரி சார்,
வருவீங்களான்னு
யாரு வந்தாலும் வானத்திலிருந்து குதிச்சு யாரும் வரமாட்டாங்க.
அவ்வளவுதான். நாங்க வர
நம்ம தான் போராடணும்.
நம்ம குறைக்கு நாம தான் போராடணும்.
எல்லாரோடையும் நம்மளும். ஆமா,
நான் கேக்குறது உங்களுக்காக நாங்க வரோம், இதே இடத்துல உட்கார்றோம். நீங்களும் எங்க கூட உட்கார தயாரா?
உட்காரோம் சார், கண்டிப்பா கண்டிப்பா.
சாகிற வரைக்கும் போராட தயாரா?
தயார் சார்.
போலீஸ் மிரட்டினா பயந்துட மாட்டீங்களே?
அதெல்லாம் பயப்பட மாட்டோம். போலீஸ்க்கெல்லாம் பயப்படுறதெல்லாம் வேணாம் சார்.
இல்லம்மா, இப்போ என்னன்னா உடனடியாக சரி தைரியமா இருப்பீங்க.
போலீஸ்க்கெல்லாம் அது அந்த காலம் பயப்படுறது, இப்ப அதெல்லாம் பயப்படுறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கண்டிப்பா ராத்திரி ஓகேங்க, ஓகே சார், ஓகே.
கைது செய்யறேன்னு சொன்னாலும் தைரியமா இருப்பீங்களா? மக்கள் உரிமைக்காக.
நல்லது நடந்தா சந்தோஷம் சார்.
அவ்வளவுதான். நல்லது நடந்தா எல்லாரும்.
சரி, ரொம்ப அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த புகார் மனுக்களை பெற்று மாவட்ட ஆட்சியர் கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழல்ல இந்த கோவூர் பகுதிகளில் வரும் பொழுது பக்கத்தில் இருக்கிற பட்டூருக்கு இடைப்பட்ட இடத்துல நிறைய குப்பை கூளங்களை, இறந்து போன உயிரினங்களுடைய கழிவுகளை கொட்டி வைத்திருக்கிறாங்க. அதனால நிறைய நோய்வாய்ப்படுகிறார்கள் மக்கள், பெரிய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இங்க இருக்கிற பெண்கள் சொல்றாங்க, இங்க நிறைய கிரைம் நடக்குது, பெண்கள் நடக்க முடியல, எங்களை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, கஞ்சா விற்பனை இங்க அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு கொடுமை நடக்கும்போது அந்த மக்களோட அந்த குப்பையை போய் பார்க்கலான்னு போனா இங்க இருக்கிற தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இந்த அடிப்படைவாத அமைப்பு பயங்கரவாதிகள் சில பேர் சேர்ந்துக்கிட்டு இங்க உள்ள வரக்கூடாதுன்னு செய்து மிகப்பெரிய அளவிற்கு போராட்டம் அறிவிக்கிற மாதிரி எதிர்ப்பு தெரிவித்து எங்களை தாக்க வருகிறார்கள். இப்ப காவல்துறை இந்த இடத்துல என்ன பண்ணணும்? சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களை ஒன்று அகற்றணும் அல்லது கைது செய்யணும். ஆனா தமிழக காவல்துறை திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் கையில் இருக்கிறதுனால இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் என்ற ஒரு சீப்பஸ்ட் பாலிடிக்ஸை கையில் எடுத்துட்டு இங்க இருக்கிற காவல் ஆய்வாளர் ஏதோ நாங்க எல்லாமே ரவுடித்தனம் பண்ற மாதிரி கொலை பண்றவன், கொள்ளை பண்றவன், அதே மாதிரி கஞ்சா விற்கிறவனெல்லாம் விட்டுட்டு கூலிப்படை பல கொலைகள் இங்க நடக்குது, அதையெல்லாம் வேடிக்கை பார்க்கிற இந்த காவல்துறை முறையா நடவடிக்கை எடுக்காது. மக்களின் குறைகளை கேட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து வரக்கூடிய எங்களை கையை நீட்டி பேசி மிரட்டி இந்த பகுதிகளுக்குள்ளே நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னா, அப்ப இந்த பட்டூர் என்ற பகுதியினுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கிற இந்துக்கள் எல்லாம் முடிவு பண்ணி இங்க இருக்கிற இந்த பயங்கரவாத சக்திகள் எங்க தெருவுக்குள்ள வரக்கூடாதுன்னா இது மதக்கலவரம் வருமா வராதா? இப்ப இந்த மதக்கலவரத்தை உருவாக்குறது தமிழகத்தின் காவல்துறை, குறிப்பா இந்த கோவூருக்கு உட்பட்ட இந்த காவல் ஆய்வாளர் இது செய்யறாரு. ஆனா இதை தடுத்து நாங்க கேட்டா காவல் ஆய்வாளர் சொல்றாரு, நீங்க என்ன கலவரத்தை ஏற்படுத்துறீங்களான்னு. மக்களுக்காக சேவை செய்வதோ கழிவு நீரை தூர்வாரணும் என்பதற்காக மாவட்ட ஆட்சியர் மனு கொடுப்பதற்காக மக்களை சந்திக்கிறதுக்கு பேரு கலவரம். கலவரத்தை செஞ்சு இங்க ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி ஹிந்து மக்கள் கணிசமாக இருக்கிற இடத்துல ஒரு 100 150 SDPI தமுமுக காரன் இருந்தான்னா அவன் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த இடத்துல உடனடியாக காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பு, எங்களை தாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் இதுதான் தமிழகத்தினுடைய லட்சணம், இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம். இப்படி இருந்தா அப்புறம் எங்க ரவுடிகளும் பயங்கரவாதிகளும் பெருக மாட்டாங்க என்பதை தமிழக மக்கள் பாருங்க. மக்களின் குறைகளுக்காக நாங்க தொடர்ந்து செல்வோம். இந்த ரவுடிகளுக்கோ பயங்கரவாதிகளுக்கோ தீவிரவாதிகளுக்கோ பாரதிய ஜனதா கட்சியின் எந்த ஒரு நிர்வாகியும் பயப்பட மாட்டோம். இங்க உள்ள பொதுமக்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களை கேட்கிறாங்க, இங்க உள்ள பெண்கள் கேட்கிறாங்க, என்ன இது அநியாயமா இருக்கு, நிறைய பாய்மார்கள் நல்லவங்களா இருக்கிறாங்க, நாங்க மக்களுக்காக போகும் பொழுது இங்க உள்ள இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சா அப்ப இந்துக்கள் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோமான்னு அந்த மக்களை பேசக்கூடிய அளவுக்கு தேவையில்லாமல் இந்துக்களின் உணர்வுகளை தூண்டக்கூடிய வேலையை இங்க இருக்கிற சில அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் இஸ்லாமியர்கள் என்ற பெயரில் செய்வது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு தலைகுனிவு. இந்த நிகழ்வை தூபம் போட்டு காவல்துறை பாதுகாப்பதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். எதிர்காலத்தில் இப்படி நடந்தால், தடை செய்தால் தடையை மீறி மக்களுக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் தேவைகளுக்காக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் செல்வோம் என்பதை இந்த பதிவின் மூலமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் காவல்துறைக்கும், குறிப்பா இங்க இருக்கிற காவல் ஆய்வாளருக்கும் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி.